Tamil cinema வட்டாரத்தில் சமீப நாட்களாக இளையராஜாவை மையப்படுத்தி சர்ச்சைகள் எழுந்த வண்ணம் உள்ள நிலையில் தற்போது ரஜினியின் கூலி பட டீசரில் உள்ள பாட்டிற்கு அனுமதி பெறவில்லை என இளையராஜா நோட்டீஸ் அனுப்பியிருப்பது அடுத்த சர்ச்சையாக உருவெடுத்துள்ளது. சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் அனிருத்தின் இசையில் ரஜினியின் 171வது படம் லோகேஷ் கனகராஜ் இயக்கம் என பெரும் எதிர்பார்ப்பு இந்த படத்தின் மீது ரசிகர்களால் வைக்கப்பட்டுள்ளது. அந்நிலையில்தான் கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி கூலி படத்தின் டைட்டில் டீசர் வெளியிடப்பட்டது. சூப்பர் ஸ்டாரை தவிர்த்து அந்த டீசரின் அதிமுக்கியமான விஷயங்களாக கவனிக்கப்பட்டவை அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள் என்ற வசனமும், வா வா பக்கம் வா என்ற பாடலின் ஒரு பகுதியான டிஸ்கோ டிஸ்கோ பகுதியின் ரீமேக் உள்ளிட்டவைதான். ரசிகர்கள் மத்தியில் உணர்ச்சி பூர்வமாக பெரும் வரவேற்பை பெற்ற இந்த டீசருக்கு தற்போது ஒரு சிக்கல். அதற்கு காரணமானவர் இசையமைப்பாளர் இளையராஜா. பொதுவாகவே தனது படங்களில் பழைய பாடல்களை இடம்பெறச் செய்வது இயக்குனர் லோகேஷின் பாணி. அதற்கு அவரது முந்தைய படங்களில் உள்ள கருகரு கருப்பாயி, தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் எண்ணெய்க்கும் உள்ளிட்ட சில பாடல்களே சாட்சி. அந்த வகையில் கூலி டீசரில் உள்ள இளையராஜாவின் இசையில் வெளியான வா வா பக்கம் வா பாடல் இடம்பெற்றுள்ளது. ஆனால் அப்பாடலின் இசையை பயன்படுத்த தன்னிடம் அனுமதி பெறாமல் அனுமதியின்றி பயன்படுத்தியுள்ளதாக சன் பிக்சர்ஸ் நிறுவனத்திற்கு இசையமைப்பாளர் இளையராஜா நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். அந்த நோட்டீஸில் வா வா பக்கம் வா பாடலின் இசைக்கு உரிய அனுமதி பெற வேண்டும் அல்லது டீசரிலிருந்து அந்த இசையை நீக்க வேண்டும் என சன் பிக்சர்ஸ் நிறுவனத்திற்கு நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு செய்யாத பட்சத்தில் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ள தங்களுக்கு அனைத்து உரிமைகளும் இருப்பதாக இளையராஜா தரப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. இளையராஜா வெர்சஸ் வைரமுத்து பிரச்சினைக்கு இன்னும் முடிவு தெரியாத நிலையில் தற்போது கூலி பட டீசர் விவகாரத்தை இளையராஜா கையில் எடுத்திருப்பது தமிழ் சினிமா வட்டாரத்தில் அடுத்த பரபரப்பை கிளப்பியுள்ளது.